வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
ஜூஸில் வி. ஷம் கொடுத்தது யார்? தீவிர சிகிச்சையில் மன்சூர் அலிகான். தேர்தல் களத்தில் நடந்த மர்மம், திகில் கிளப்பும் வேலூர் சம்பவம். நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறவுள்ள நிலையில் முதற்கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் 19 அன்று தொடங்குகிறது. இதில் தமிழகம் உட்பட 21 மாநிலங்களில் மொத்தம் 102 மக்களவை தொகுதிகள் அடங்கும். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து அரசியல் கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களை அறிவித்து தீவிர பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வந்தனர். இதையடுத்து நேற்று மாலை 6 மணியுடன் தேர்தல் ஆணையத்தின் விதிப்படி பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டனர். தமிழ் சினிமாவின் நட்சத்திர பட்டாளமே இந்த தேர்தலில் களமிறங்கியுள்ளனர். அந்த வகையில் பிரபல வில்லன் நடிகராக அறியப்பட்ட மன்சூர் அலிகானும் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். இரண்டாவது ரவுண்ட் சினிமாவில் வலம் வரும் அவர் லியோ தொடங்கி சமீபத்தில் வெளியாகி சக்கப்போடு போட்டு வரும் கேரள படமான ஆவேசத்தில் அசத்தலான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த தேர்தலில் வேலூர் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிறார் மன்சூர் அலிகான். வேலூர் சிட்டிங் எம்பியும் திமுக வேட்பாளருமான கதிர் ஆனந்த், அதிமுக வேட்பாளர் பசுபதி, பாஜக கூட்டணி வேட்பாளரான புதிய நீதி கட்சியின் AC Shanmugam, நாம் தமிழர் கட்சியின் மகேஷ் ஆனந்த் ஆகியோரை எதிர்த்து மன்சூர் அலிகான் களமிறங்கியுள்ளார். தனக்கு ஒதுக்கப்பட்ட பலாப்பல சின்னத்தை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தும் வகையில் தொடர்ச்சியாக காய்கறி மார்க்கெட், மீன் மார்க்கெட் என வேலூர் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த வகையில் பிரச்சாரத்தின் கடைசி நாளான நேற்று வேலூர் குடியாத்தம் பகுதியில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்ட மன்சூர் அலிகானுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக அருகிலிருந்த மருத்துவமனையில் அவருக்கு முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சென்னை KK நகரில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது குறித்து மன்சூர் அலிகான் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில், நேற்று குடியாத்தம் சந்தையில் இருந்து திரும்பி ஒரு இடத்துல கட்டாயப்படுத்தி பழ ஜூஸ் கொடுத்தாங்க, அதுக்கப்புறமா மோர் கொடுத்தாங்க. குடிச்ச உடனே வண்டியிலிருந்து விழருந்த மயக்கம், அடி நெஞ்சு தாங்க முடியாத வலி. உடனே பாலார் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாங்க. சிகிச்சை கொடுத்தும் வலி நிக்கல. வலி அதிகமாகவும் சென்னைக்கு ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு வந்து ஐசியூல அட்மிட் பண்ணி இப்போ கொஞ்சம் கம்மியாயிருக்கு. விஷமுறிவு, நுரையீரல் வலி போக ட்ரிப்ஸ் கொடுத்திருக்காங்க.
இன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு சாதாரண வார்டுக்கு மாத்துவாங்கன்னு சொல்லப்படுது என குறிப்பிட்டுள்ளார். இது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது ஐசியூவில் இருக்கும் மன்சூர் அலிகான் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் மருத்துவர்கள் அனுமதித்த பிறகு அவர் வீடு திரும்பலாம் என்றும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.